எல்லாருக்கும் வணக்கம். நான் திரும்ப Belgium Suresh. இப்போ வந்த இடத்துல ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறேன். ஒரு பாலம் ஒன்று இருக்குது பாருங்கள், ஃபேமஸான பாலம். ஸ்போர்ட்ஸ் பிளஸ் என்ற இடம் இருக்குது, விளையாட்டு நடக்கிற இடம். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு பாலம் இருக்குது. அது வந்தால் போல் எடுக்கிறேன். ஒரு சின்ன வீடியோ தான், பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே வாங்க இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இது ஞாபகமான தூரம் அங்கிருந்து நான் இடையில இருந்து தான் எடுக்கிறேன். பாருங்க, டிராம் போகுது. பாலத்துக்கு மேலால டிராம் வருது. கார்கள் போகுது. இது வந்து ஹார்பர் கிட்ட, ஹார்பரோடு சேர்ந்த இடம். இப்படி ஃபேமஸான இடம் வந்து இந்த இடம். இதில் வந்தா போல எடுக்கிறேன். இது பெல்ஜியத்தில் வந்து அன்வெப்பன் ஸ்போர்ட்ஸ் பலசுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாலம் உண்டு. ஸ்போர்ட்ஸ் பலசுண்டா அது விளையாட்டு இடங்கள். அதுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட அது செய்தவங்க போக்குவரத்து ரசிக்காக இருக்கின்றபடியினால இதில் ஒரு ஆறு ஒன்று இருக்கு, பாருங்க காட்டுறேன்.
ட்ராம் ஒன்று போகுது பாருங்க பாலத்துக்கு மேலால. மறக்க சைக்கிளை வந்து நான் சைக்கிளை அதில் விட்டுட்டு வாரன். சைக்கிள் யார் கொண்டு போகிறாங்க தெரியல. ஏற்கனவே ஒரு ஸ்டெப் காணாம போச்சு. பாருங்க இந்த பாலத்தை எப்படி கட்டிக்கிறாங்க பாருங்க இந்த பாலம். இந்த வடிவா தெரியுது எனக்கு, வெயிலா இருக்கு. நான் கொஞ்சம் கிட்ட ரெண்டா எடுக்கிறேன். இந்த கிலோமீட்டர் கணக்கில் இருக்கு இந்த பாலம். பாருங்க அந்த நீளத்துக்கும் பாருங்க எப்படி வருதுன்னு தெரியல. பாருங்க இந்த இது பெரிய ஆறு, பெரிய கப்பல்கள் போறதால இது ஹார்பரோட சேர்ந்து இருக்கிற இடங்கள். அதாவது வந்து நான் வேலை செய்கிற இடம் ஹார்பர் தான். அது வந்து அன்வெர்பன், பெல்ஜியத்தில் இருக்கிற அன்வெர்பன் ஹார்பர்ன்றது நெதர்லாந்தில் வந்து ஹார்பர்ன்றது, ஹாவன்ன்றது இங்கிலீஷில் ஹார்பர்.
பெரிய ஆறு இது, பெரிய ஒரு இதுன்னு சொல்லி நியாயமான கிலோமீட்டர்ல இருக்கு இந்த காப்பர் இங்கே அன்ட்வெர்பன்ல. இதால கப்பல்கள் போய் வரும் பாருங்க. சில நேரத்துல இருந்து சில இதுகள் வந்து அப்படியே கப்பல் வேற அந்த ரோட்டு உயரும். பிறகு கப்பல் போய் முடிய ரோட்டு அப்படியே நார்மல் ஆயதாகவே வரும். பாருங்க இந்த ஆறு காட்டுறேன். அந்த கப்பல் ஒன்று வருது, தூரத்தில் வருது, கப்பல் ஒன்று போகுது பாருங்க. கப்பல் ஒன்று பாருங்க, இந்த ரோட்டு அங்கே மட்டும் போகுது இந்த பாலம், நான் போக முடியாது. ஓகே, நான் இப்போ வீட்டுக்கு சைக்கிளை போய்கொண்டிருக்கிறேன். பாருங்க, சைக்கிளை போகிறபடினால கேமரா ஆடுது, இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுங்க. சைக்கிள் ரோடு எவ்வளோ நீட்டாக இருக்கான்னு பார்த்தீங்களா? பெல்ஜியம், ஹோலண்ட் தான் இன்னும் பெட்டர் சைக்கிள் பாதை. பெல்ஜியம் சிட்டிக்குள்ள கொஞ்சம் அப்படி இப்படி தான், ஆனால் கிராம பக்கங்கள்ல எல்லாம் நீட்டாக செய்திருக்கிறாங்க. பஸ் போகுது, பெல்ஜியம் பஸ்ஸை பாருங்க.
காற்று மடிக்குது. அங்கே டொயோட்டா கம்பெனி ஒன்று இருக்குது, நிசான் டொயோட்டா கார் விற்கிற இடம். ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் இருக்கு, இங்கால ஃபுட்பால் விளையாடுறாங்க. வந்து நிற்கிற கடைசியான இடம், கடைசி இடம் இதுதான். ட்ராம் வந்து நிற்கிறது பார்க்கிங். இதில் 1 2 3 4 5 6 6 தட்டி இருக்கு பார்க்கிங். என்னண்டா இப்போ சிட்டிக்கு போகிறோன்னு சொன்னால் காரை கொண்டு வந்து அதில் விட்டுட்டு அநேக ஜனங்கள் இப்படித்தான் பஸ்ஸுலையும் ட்ராமிலையும் தான் சிட்டிக்கு வருவாங்க. எடிட் பண்ணிக்கான் எப்படி வரும்னு தெரியல. பாருங்க இந்த கட்டிடத்தை. ட்ராம் வந்து நிற்கிற கடைசியான இடம் இது. இதுதான் ட்ராம் ஹோல்ட், கடைசி ஹோல்ட். எங்களுக்கு இது முதலாவது ஹோல்ட்.
Hello hello. So வீட்டடிக்கு வந்துட்டேன். சின்ன வீடியோ தான், பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் கிடைச்சதை எடுத்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வேறு என்ன ஏதாவது பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.